இப்போ இதை பார்த்துட்டீங்க. நெக்ஸ்ட் பா மறுபடியும் வாங்க. இந்த கடைசியில் இருக்கிற குறியீடை பார்த்துக்கங்க. அடுத்தது இங்கே பாருங்க, சிந்து சமவெளி முத்திரை குறியீடு இருக்கு. இங்கே பொன்னாண்டார் கோயில் இருக்கு. நெக்ஸ்ட் இப்போ சொன்ன அந்த சதுரம் வந்து எப்படி கர்ணம் மாறுதுங்கிறத சொல்கிறேன். அப்படி பதினாறு கட்டம் ஆகுதுன்னு சொல்கிறேன், வியாபித்தல்னு சொல்கிறேன். நெக்ஸ்ட் இப்போ இந்த வியாபித்த கட்டம் பரம தரிசன குறியீடாக எப்படி மாறுதுன்னு பார்க்குறோம். கடைசியில் பார்க்குறோம், வடக்கு தெற்கு கோயில் இருக்கு. இப்போ இது என்ன அந்த கடைசியில் அப்படின்னா, நடுவு இருக்கிற புள்ளி வந்து பிந்து மூலம், அது நடுவு இருக்கிற ஸ்பேஸ் வந்து பரம் பரம பரலோகம், பரமன் வாழ்கிற அதுக்கு மேலே அதுக்கு ஒரு பேர் உண்டு, பர பரத்துவம்னு பேர் அது. அதுக்கு அடுத்தது வியூகம். வியூகம் அப்படின்னா அந்த ஐந்து தொழில்கள் செய்யக்கூடிய தெய்வங்கள் இருக்கக்கூடிய இடம், அது வியூகம். அது அந்த அஞ்சு பஞ்சமூர்த்திகள் யார் உங்களுக்கு தெரியும்? சதாசிவம், மகேஸ்வரம், ருத்ரன், விஷ்ணு, பிரம்மா, இவங்கெல்லாம் வாழக்கூடிய இடம். அதுக்கு அடுத்தது இருக்கிறது திருலோகம். அப்படின்னா என்னன்னா நம்ம அனைத்து ஜீவராசிகள் வாழும் லோகம். அதுக்கு மேலே இருக்கிற லோகம் வந்து அந்தராத்திரி பூதகணங்கள் வாழும் உலகம். புரிஞ்சுட்டீங்களா? இதுல என்ன அப்படின்னா, இப்படி ஒரு பரம் பரலோகத்துல பரத்துவமா இருக்கக்கூடியது ஐம்பெரும் தேவர்களாகி மனிதர்களாகி ஜீவராசிகளாகி பூத கணங்களாகி இப்படிலாம் ஆனவன் பறந்து விரிந்தவன் என்ன பண்றான்? இந்த இடத்தில் அர்ச்சை அப்படின்னா அர்ச்சனை, பூஜை பண்ணி வழிபாடு செய்யக்கூடிய ஒரு இறைவனாக கல்லாகவும் கம்பாகவும் தாமரத்தானாகவும் இங்கே குடியிருக்கிறான். அவன் தான் நீ, நீ தான் அவன் அப்படிங்கிறது உணர்வு தான் தன்னுணர்வு தான் இந்த குறியீடு. இது கங்கை கொண்ட சோழபுரத்தில் வச்சுக்கூடிய குறியீடு. இது எங்க இருக்குன்னா பிரம்ம தரிசன நுழைவாயில்னு ஒன்று இருக்கு. அது எதுக்கு பிரம்ம தரிசன நுழைவாயில் எங்க இருக்குன்னா, கருவறைக்கு மேல ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்கு, அதுக்கு ஒரு நுழைவாயில். அந்த நுழைவாயில் பயில நிலகால் படியில் இருக்கும். அந்த இதுக்கு பேரு பிரம்ம தரிசன குறியீடு. பிரம்ம தரிசன குறியீடு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் அன்பில் பெருமாள் கோயில். பெருமாள் கோயில் இருக்காரா?
இருக்க
இப்ப சிவன் தோசை மாத்திரம் பேசக்கூடாது, பெருமாளுக்கும் உண்டு.
சுந்தரராஜ பெருமாள்.
அடுத்தது இது பெருமுக்கள். இப்படி தெரிஞ்சுக்கிட்டோம்னா என்ன ஆயிடுமா, இந்த விஷயத்தை பூரா இப்ப அண்ணன் ஐயா சொன்னதெல்லாம் ஐயான்னு கோச்சுக்காதீங்க, அடியே சொன்னதெல்லாம் நீங்க கேட்டதுக்கு அப்புறம் உங்க உடம்புல பூரா பெரிய பதினாறு ஒளி ரேகைகள் வருதாமா. எப்படி வருதாமா? பதினாறு ஒளி ரேகைகள் வருதாமா. உள்ள இருக்கிற ஆத்மாவுடைய ஒளியை நீங்க உணர்றீங்க, அவரா வருதாமா. உங்களுடைய சக்தி, உண்மையான சக்தி என்னங்கிறத நீங்க உணரலாம் அப்படிங்கிறது தான் அந்த பதினாறு ஒளி ரேகை. இது ஒரிஜினல் படம் பார்த்தீங்கன்னா பார்க்க முடியாது. ஏன்னா ரொம்ப நடந்து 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 சிதைஞ்சு போச்சு. அது என்கிட்ட இருக்கு அந்த படம் இருக்கு, ஆனால் பார்த்தா புரியாது. நானே அதை பேச முடியாது. நெக்ஸ்ட், இப்போ நம்ம கோயில் இருக்கு, திருவானை கோயில் இருக்கு. அதுல வந்து அதுல வந்து இது மாதிரி யானை இது வண்டு எல்லாமே இருந்துச்சு.
பெரிய மனமில்லாமல் உங்களிடத்தில் வேண்டுகோள் செய்கிறேன், மன்னிக்கவும். சூழ்நிலை.
இது பண்ணிங்க. இது எங்க இருக்கு அப்படின்னா குழுமணி எட்டரை கோப்பு முன்னாடி அந்த படம் குழுமணி எட்டரை கோப்பு முன்னாடி பார்க்கலாம். நெக்ஸ்ட், இது வந்து கீழக்குறிச்சிங்கிறது பக்கத்துல. இது திருவானை கோவிலுடைய சிற்பம். இந்த சிற்பத்துல அந்த மரம் இருக்கு பாருங்க. அந்த மரத்துல உத்து பார்த்தீங்கன்னா அதுல பறவைகள் உட்கார்ந்துருக்கு. நீங்க பார்க்க முடியும். நல்லா உத்து பார்க்கணும். அந்த பறவைகள் உட்கார்ந்துருக்கு பார்க்கலாம். நெக்ஸ்ட், யோகம்னா என்ன? சிவனை அகத்தால் வழிபட வேண்டும். நெக்ஸ்ட், ஞானம். இது வரைக்கும் ஞான மார்க்கத்துக்கு போய் யோக மார்க்கத்துக்கு போகலாம். நெக்ஸ்ட், யோக மார்க்கத்தில் எப்படின்னா
யோக மார்க்கத்தில் இரு புருவ மத்தி எனும் இரு புருவ மத்தி இரு புருவ மத்தி எனும் ஆக்ஞா சக்கரத்தில் தியானம் செய்தால் இடைவிடாமல் சிந்தித்தால் தன்னுணர்வு பெறலாம் என யோக மார்க்கம் கூறுகிறது.
இப்போ ஒவ்வொன்றா பார்த்து வந்தோம். சரியை, கிரியை, ஞானம். இப்போ யோகத்துக்கு வந்துட்டோம். மறுபடியும் படிக்கணும்.
யோக மார்க்கத்தில் இரு புருவ மத்தியில் ஆக்ஞா சக்கரத்தில் தியானம் செய்தால் இடைவிடாமல் சிந்தித்தால் தன்னுணர்வு பெறலாம் என யோக மார்க்கம் கூறுகிறது.
நெக்ஸ்ட்,
இரு புருவ மத்தி என்னும் ஆக்ஞா சக்கரம் கீழடியில் இருக்கு, ஆதிச்சநல்லூர்ல இருக்கு, கொடுமணல்ல இருக்கு, சிந்துவெளி சிந்துசமவெளி கோயில்கள்ல இருக்கு. நெக்ஸ்ட் சொல்லணுமா? கீழமண்டி, கீழமண்டி அது ஊர் பேரு.
உடம்பு ஒரு பானை, உள்ள ஒரு காத்து, அதை மூடிய திறந்தோம்னா காத்து.
ம்
உடம்பு ஒரு பானை, அந்த அந்த பானை மேல ஒரு மூடி, அதை மூடி திறந்தா காத்து போயிடும். தத்துவம்.
அவ்வளோதான். நெக்ஸ்ட். சரியை மார்க்கத்தில் சிவன் வெளிப்படாமல் நின்று அருள்பவன். கிரியை மார்க்கத்தில் கடைந்த வெண்ணெய் கறந்த போல் அவரவர் விரும்பிய வடிவமாய் அவ்வப்போது நின்று அருள்வன் அருள்வான். ஞானத்தில் மார்க்கத்தில் தன்கன்றே என எண்ணிய பசு தன் முளை பாலை சொரிவது போல கருணை மனம் கொண்டு எப்போதும் வெளிப்பட்டு நின்று அருள்வான். யோக மார்க்கத்தில் சிவன் சிவனை தடுத்தாட்கொள்வான். கொஞ்சம் நம்ம குயிக்காகவும் போகணும் நினைக்கிறேன். நெக்ஸ்ட்.
தடுத்தாட்கொள்ளுவான். அதை எப்படி சொல்லணும்னா தடு தடு தடுத்தாட்கொள்ளுவான் அப்படின்னு.
தடுத்தாட்கொள் தடுத்து ஆட்கொள்வான். தடுத்து ஆட்கொள்வான்.
Next next
யோக மார்க்கத்தில் தன்னுணர்பவர் சீவமுக்தர். உலகில் வாழும் போதே பிறப்பு இறப்பு இன்பம் துன்பம் ஆகிய இரட்டைகளிலிருந்து விடுபடுவர். ஞானிகளும் யோகிகளும் ஓம் ஆமன் ஆமீன் எனும் மந்திரத்தை உச்சரித்து ஆனந்தமாக வாழ்வர் என்பர். இறைவன் அவர்களை ஆட்கொள்வார் என்பர்.
next next.
ஓம் ஓம் தமிழ் சிந்து சமவெளியில, அதுக்கப்புறம் சமஸ்கிருதத்துல ஓம் என்ற சிந்து சமவெளி இரண்டு எழுத்து சொல் தமிழா சமஸ்கிருதமா?
நீங்க தான் சொல்லணும் ஐயா, எல்லாம் நீங்க தான் சொல்லணும்.
தமிழ் தான் தமிழ்.
தமிழ் சொல்றாங்கன்னா கை தூக்குங்க.
தமிழ் பற்றாளர்
என்ன நீ கை தூக்க மாட்டேங்க?
மை மறந்துட்டாங்க, வேற ஒண்ணும்.
உங்களுக்கு அப்ஜெக்ஷன் தான் சொல்லுங்க. சிந்து சமவெளி மொழி தமிழ் மொழி. சிந்து சமவெளி சித்தாந்தம் தமிழ் சித்தாந்தம். தமிழ் சித்தாந்தம் சைவ சித்தாந்தம்.
சூப்பர்.
நான் சொல்றேன், ஆதாரத்தோட சொல்றேன். சிந்து சமவெளிக்கும் தமிழகத்துக்கும் தொடர்பு உண்டு. சிந்து சமவெளி முத்திரைகளை படிக்க முடித்து பொருள் கூற முடியும். ஐயா நீங்க சொல்லணும்.
சிந்து சமவெளி புத்தகத்தை வந்து சிந்து சமவெளி குறியீடு வந்து படிக்க முடியும், அது தமிழ் நாகரிகமே அப்படிங்கிறாங்க. அதுக்கு ஐயா நிறைய சொல்லியிருக்காரு. நான் ரெண்டு நிமிஷம் சொல்லி முடிக்கிறேன். திருவாதிரை நட்சத்திரம் எல்லாத்துக்குமே தெரியும். திருவாதிரை நட்சத்திரம் வந்து சூரியனை விட பன்மடங்கு பிரகாசமானது, எல்லா கோள்களையும் விட பெரிய பெரிதானது. சூரியனிலிருந்து பன்மடங்கு பல ஆயிரக்கணக்கான மைல்களுக்கு அப்பால் இருக்கிறது தான் திருவாதிரை நட்சத்திரம். அந்த திருவாதிரை நட்சத்திரம் எந்த திசையில் தோன்றும், எந்த நாளில் தோன்றும், எந்த நேரத்தில் தோன்றும் என்பதை நம் முன்னோர்கள் குறித்து வைத்திருக்கிறார்கள். அந்த திருவாதிரை பற்றிய செய்தியும் சிந்து சமவெளியில் ஆதிரையான் நட்சத்திரம், ஆதிரையான் நட்சத்திரம் என்று குறிப்பிடப்பட்டது. ஐயா படிச்சிருக்காரு. ஐயா ரொம்ப காலம் கட்டி நம்ம கொஞ்சம் குயிக்காக முடிக்கணும், ஏன்னா எட்டு மணி ஆயிடுச்சு. அவ்வளோதான் முடிஞ்சு. நன்றி.
நன்றி. ஏதாவது மணிகள் யாராவது சந்தேகம் இருந்தால் கேட்கலாம். ஏதாவது சந்தேகம்?